தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஜனாதிபதியாக பொறுப்பெடுத்து இப்போ பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி வந்தால் 5 மாதம் முடியுது. புதிய பாராளுமன்றம் அமைக்கப்பட்டு இப்போ ஒரு 3 மாதம் முடியுது. 5 மாத ஜனாதிபதி, 3 மாத பாராளுமன்றம். இந்த காலப்பகுதியில் இவர்கள் செய்தது என்ன? தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செய்தது என்ன? பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்படுது. இனப்பிரச்சனைக்கு தீர்வு காணையில், அரசியல் கைதிகள் விடுவிக்கப்படையல, பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்படையல, தையிட்டி பிரச்சனை என்று சொல்லி ஒரு பக்கம் விமர்சனங்கள் வைக்கப்படுது. சரி, மற்ற பக்கம் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா என்ன செய்து கொண்டிருக்கிறார்? உண்மையிலேயே வந்து இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்க்கிறதுல வந்து அவர் ஆர்வமாக இருக்கிறாரா அப்படின்னு சொன்னால் எப்போ தீர்ப்பாரா அல்லது தீர்க்க மாட்டாரா? இந்த மாதிரி மக்கள் மத்தியில் வந்து நிறைய கேள்விகள் இருக்குது. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் மத்தியில் கூட நிறைய கேள்விகள் இருக்குது. இந்த கேள்விக்கு ஒரு பதில் சொல்லத்தான் இந்த காணொளி. என்னுடைய புரிந்துணர்வு என்ன, நான் என்ன விளங்கி வச்சுக்கிறேன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு பிறகு நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. சரி பிழைகள் என்னன்னு சொல்லி நாங்கள் ஆய்வு செய்வோம். ஒரு பிரச்சனையுமே இல்லை. என்ன நடக்குதுன்னு சொன்னால், எங்களுடைய தமிழ் பத்திரிகைகளில் வர கட்டுரைகளையும் செய்திகளையும் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கதைக்கிற கதைகளையும் வந்து நாங்கள் அப்படியே அள்ளி ஒரு ஓரமாக வைக்கணும். ஏன்னு சொன்னால் அவியல் கதைக்கிறது முழுக்க முழுக்க அரசியலும் சுயநலத்தோடையும். ஏன்னு சொன்னால் எங்களுடைய தமிழ் பத்திரிகைகள் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்று ஒரு கிழமையிலேயே, முதலாவது கிழமையிலேயே ஆரம்பிச்சவே அவர் அதை செய்யலை, இதை செய்யலை, அதை செய்யலைன்னு சொல்லி. எனவே ஒரு கிழமைக்குள்ள வந்து என்னத்தை செய்யணும், என்னத்தை அவையில் எதிர்பார்க்கிறோம்னு சொல்லி தெரியல. எனவே அதில் வந்து ஒரு சுயநலம் இருக்குது. அனுரகுமார திசாநாயக்கா மேலே பிழை பிடிக்கணும் என்ற ஒரு நோக்கம்தான் இருக்கே தவிர மற்றபடி அதில் உண்மை இருக்கிற மாதிரி தெரியல. எனவே எங்களுடைய தமிழ் பத்திரிகைகளை தூக்கி ஒரு ஓரமாக வைப்போம். அதோட எல்லா தமிழ் பத்திரிகைகளும் வந்து ஏதோ ஒரு அரசியல் கட்சியோட சேர்ந்து தான் இருக்கும். யாருமே இங்கே சுயாதீனமாக இல்லை. அதை அவைகள் மறுக்கவும் இயலாது. சரிதானே? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எங்களுடைய தமிழ் அரசியல் கட்சிகளுடைய கருத்துக்களையும் நாங்கள் தூக்கி ஓரமாக வைக்க வேண்டியிருக்கு. என்னென்னு சொன்னால் அவைகளுக்கு ஆட்சியில் பங்கில்லை, லஞ்ச ஊழல் செய்ய முடியாது, இன்னும் பல பல பிரச்சனைகள் அவைக்கு இருக்குது. அதோட அவையின் கூட்டாளிகள் அங்கே இருக்கிற எதிர்கட்சியில் அவைக்கு சப்போர்ட் பண்ணணும். இந்த மாதிரி கணக்கு பிரச்சனைகள் இருக்குது. எனவே அவையிலையும் தூக்கி ஓரமாக வைப்போம். நாங்கள் வந்து ஒரு பொதுமக்களாக சிந்திப்போம். பொதுமக்களாகிய நாங்கள் என்ன விளங்கி வச்சுக்கிறோம் என்று சொல்லி நாங்கள் பார்ப்போம். இப்போ இந்த பிரச்சனை வந்து 76 வருட பிரச்சனை. இலங்கையில் இருக்கிற பிரச்சனை வந்து 76 வருட பிரச்சனை. நாங்கள் இவ்வளவு காலமும் காணாத ஒரு வித்தியாசமான ஜனாதிபதியை இப்போ கண்டிருக்கிறோம். இந்த ஜனாதிபதி வந்து தான் லஞ்ச ஊழலுக்கு எதிராக நிறைய நடவடிக்கைகள் எடுக்கிறார். நிறைய லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளுமே கிண்டி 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 புது புது விஷயங்கள் வெளியில் வந்துட்டே இருக்குது. அங்கே ஊழல், இங்கே ஊழல், அதில் ஊழல் என்று சொல்லி ஒவ்வொரு பழைய அரசியல்வாதிகளாக வந்து அம்பலப்பட்டு கொண்டு இருக்கிறோம். ஒவ்வொரு ஊழலும் வந்து அம்பலப்பட்டு கொண்டு இருக்குது. எனவே இப்போ ஊழலை கையில் எடுத்ததுக்கு என்ன காரணம்? ஊழல் தான் முதலாவது பிரச்சனையா? ஊழலை தவிர நாட்டில் வேற பிரச்சனையே இல்லையான்ற ஒரு கேள்வி எங்களுக்குள்ள வரும். ஏன் ஊழலை கையில் எடுத்தவர்னு சொன்னால் அதுக்கு வந்து ஒரு ஆழமான காரணம் இருக்குது. அதை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். ஏன் லஞ்ச ஊழலை கையில் எடுத்தேன்னு சொன்னால், எங்களுடைய தென்னிலங்கையில் இருந்தோண்டு இனவாதம் கதைக்கிற இனவாதிகள் இருக்கணும் தானே, நிறைய இனவாதிகள்.
அவைகளை அப்படியே வச்சுக்கொண்டு இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது. இந்த பிரச்சனையை உண்மையாக தீர்க்க முடியாது. 76 வருஷ பிரச்சனையை 3 மாசத்திலேயோ 4 மாசத்திலேயோ தீர்க்க முடியாது கடைசி வரைக்கும். இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இப்போ இலங்கை தமிழரசு கட்சிக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த தலைவர் யார் என்ற போட்டி போய் கொண்டிருக்குது. இப்போ ஒரு வருஷமா போய் கொண்டிருக்குது. நாங்கள் நாட்டில் இருக்கிற ஏனைய பிரச்சனைகளோட ஒப்பிட்டு பார்க்கக்குள்ள இந்த தமிழரசு கட்சிக்குள்ள இருக்கிற தலைவர் பிரச்சனை யாருன்றது ஒரு சின்ன பிரச்சனை தானே, சின்ன பிரச்சனை தானே. அப்ப எங்கள் எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்குதானே, ஏன் இந்த பிரச்சனையை தீர்க்காமல் இழுபட்டு கொண்டே இருக்குது, ஏன் நீதிமன்றத்தில் மாறி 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 அலைஞ்சோண்டு திரியினம், இதை தீர்க்க வேண்டியதானே என்று சொல்லி எங்களுக்கு ஒரு தோணுது தானே, பொதுமக்களாகி எங்களுக்கு அப்படி சிந்திக்க வருது தானே. ஆனால் அவர்கள் இந்த பிரச்சனையை தீக்கினமா? இல்லை. அப்ப ஒரு கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சின்ன பிரச்சனையே உங்களால் தீர்க்க முடியல, அது வருஷ கணக்கில் கிடந்து இழுபடுது என்று சொன்னா நாட்டில் 76 வருட பெரிய பிரச்சனையை வந்து எப்படி தீர்க்கிறது, எப்படி 3 மாசத்துக்குள்ள தீர்க்கிறது, எப்படி எங்களுடைய தமிழ் பத்திரிகைகள் எதிர்பார்ப்பினம் ஒரு கிழமைக்குள்ள தீர்க்கணும் என்று சொல்லி தீர்க்கல அதனை. அப்ப அதுக்கு சில அத்திவாரங்கள் போடணும். இப்ப நாங்கள் யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா கடந்த 76 வருஷமாக சிங்கள இனவாதிகள், சிங்கள அடிப்படைவாதிகள், இலங்கை வந்து பௌத்த சிங்கள நாடு, இது சிங்கள மக்களுக்கு மட்டும்தான் சொந்தம், இந்த மாதிரியான சிந்தனைகளோட வளர்ந்து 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 அதை மக்களுக்கு ஊட்டுற ஊடகங்கள், அதை மக்களுக்கு விளங்கப்படுத்துகிற அரசியல்வாதிகள், அதை அப்படியே நம்பிக்கொண்டிருக்கிற சிங்கள மக்கள் என்று சொல்லி ஒரு பெரிய செக்ஷன் ஒன்று அங்கால இருக்குது. அப்படியே அந்த செக்ஷனை வந்து அப்படியே வச்சுக்கொண்டு தமிழ் மக்களுக்கு ஏதாவது தீர்வு கொடுத்தாலோ அல்லது இந்த பிரச்சனைக்கு ஏதாவது தீர்வு காண முற்பட்டா அது சரியா இருக்குமா? இந்த காணொலியை வந்து ஒரு டாக்டர் பார்க்கலாம், ஒரு என்ஜினியர் பார்க்கலாம். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ வந்து கையில வந்து குத்தி உள்ளுக்குள்ள வந்து இரும்புகள் கரல்கள் எல்லாம் கிடக்குது, ஒரு பெரிய காயம், நீண்ட கால காயம். இந்த காயத்துக்கு வந்து ஒரு கிழமையில மருந்து கட்டி தீர்க்க முடியுமா அல்லது ஒரு நாள்ல தீர்க்க முடியுமா? இல்ல. இந்த கையில வந்து நீங்க மருந்து கட்டி இந்த புண்ணை மாத்தணும்னு சொன்னா முதல்ல டாக்டர் என்ன செய்வார்? ஸ்கேன் பண்ணுவார். 1க்கு 4 ஸ்கேன் பண்ணி இதுக்குள்ள என்ன கிடக்குது, உண்மையில இந்த கைக்குள்ள என்னதான் என்னென்ன பார்ட்ஸ்கள் இருக்குது, எத்தனை பார்ட்ஸ் இருக்குதெல்லாம் செக் பண்ணி இதை எப்படி ஆப்ரேஷன் செய்யணும், எப்போ ஆப்ரேஷன் செய்யணும்னு சொல்லி அதை வட்டிவா கணக்கெடுத்து அனலைஸ் பண்ணி புள்ளி விவரங்கள் எடுத்து தான் அதை ஆப்ரேஷன் செய்ய முடியுமே தவிர எல்லாத்தையும் சரியா அலசி ஆராய்ஞ்சு தான் அந்த ஆப்ரேஷன் அந்த டாக்டர் செய்வாரே தவிர, இன்றைக்கு தான் புதுசாக ஹாஸ்பிட்டலுக்கு வந்துக்கிற டாக்டர், எனவே புது டாக்டர் நல்ல டாக்டர் உடனே ஆப்ரேஷன் செய்வார் செய்வாரா? கடைசி வரைக்கும் இல்லை, அப்படி செய்யலாது. சும்மா ஒரு பேண்டேஜ் சுத்தினா இந்த பிரச்சனை தீர்ந்துருமா? தீரவே தீராது. அதே மாதிரி தான் இந்த இட பிரச்சனை தீர்க்கணும் என்று சொன்னா அனுரகுமார திசாநாயக்கா அவர் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றணும் என்று சொன்னா சில சில அத்திவாரங்கள் அங்க போடப்படணும். மிக முக்கியமாக தென்னிலங்கையில வந்து அத்திவாரங்கள் போடப்படணும். அங்க சில பேர்ட்ட வாயை வந்து அடிச்சு அமர்த்தி ஒரு ஓரமாக கொண்டே இருத்தோணும், சில பேர்ட்ட வாய்க்கு வந்து பிளாஸ்டர் ஒட்டணும். சில சில அடிப்படை வேலைகள் செய்யாமல் அடுத்த கட்ட நோக்கி இங்க நகரவே முடியாது. அதுல அர்த்தமும் இல்லை, அது நிரந்தரமாகவும் இருக்காது. நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். போன வருஷம் மாவீரர் நாள் கொண்டாடுறதுக்கு அரசாங்கம் அனுமதி வழங்கி இருந்தது. எப்படியான அனுமதி என்று சொன்னால், இந்த முறை உங்களுக்கு கட்டுப்பாடுகள் பெருசாக இருக்காது, ஆனால் இயக்கத்தோட சம்பந்தப்பட்ட அந்த ஒரு சில சின்னங்களை வந்து பாவிக்கிறதை நீங்கள் தவிர்த்துக் கொள்ளணும். மற்றபடி மக்கள் வந்து நினைவு கூறத்துக்கு எந்த விதமான தடையும் இல்லை என்று சொல்லி ஒரு அனுமதி ஒன்று கொடுக்கப்பட்டது. அதுக்கு பிறகு மாவீரர் நாள் கொண்டாடப்பட்டது கொட்டும் மழைக்கு மத்தியில், சரிதானே? அதுக்கு பிறகு தென்னிலங்கையில் வந்து நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, அனுரகுமார திசாநாயக்கா வந்து வடக்கு கிழக்கில் வந்து மாவீரர் நாள் கொண்டாடுறதுக்கு அனுமதி கொடுத்துட்டார், அனுமதி கொடுத்துட்டாருன்னு சொல்லி. அவங்க நினச்சி கொண்டிருக்கிறாங்க. என்னன்னு சொன்னா, அவங்களுக்கு நாட்டில் கடந்த 15 வருஷமா என்ன நடக்குதுன்னே தெரியாது. அவங்க எந்த உலகத்தில் இருக்குன்னு சொல்லி அவங்களுக்கே தெரியாது. அவங்க என்ன சொல்ல வலிக்கிட்டாங்கன்னு சொன்னா, அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் வந்தா பிறகுதான் மாவீரர் நாள் கொண்டாடப்படுதுன்னு சொல்லி. அதுக்கு பிறகு அரசாங்கம் டென்ஷன் ஆகி அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதி வந்து இவங்க எல்லாரையும் கூப்பிட்டு, ஊடகக்காரரெல்லாம் கூப்பிட்டு விளங்கப்படுத்தினவர். இங்க பாருங்க, இப்பதான் முதல் முறையாக மாவீரர் நாள் கொண்டாடப்படுதுன்னு சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறீர்கள். அது உண்மை கிடையாது. அது ஏற்கனவே கடந்த 15 வருஷமா கொண்டாடப்பட்டு கொண்டிருக்குது. சொல்ல போனா இந்த வருஷம் மாவீரர் நாளுக்கு வந்த சனத்தை விட போன போன வருஷங்கள்ல வந்த சனம் வந்து அதிகம். அப்படித்தான் இருந்ததே தவிர நாங்கள் முதல் முறையாக அனுமதி கொடுக்கலன்னு சொல்லி விளங்கப்படுத்தி ஜனாதிபதி கூப்பிட்டு விளங்கப்படுத்தி தான் அவங்களுக்கு விளங்கிச்சுது. ஏன்னு சொன்னா அவங்களுக்கு நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியாது. அவங்க பேப்பர் வாசிக்கிறதும் இல்லை, அதோட பேப்பர்ல செய்திகள் வராது. மாவீரர் நாள் இங்கே கொண்டாடப்பட்டா வடக்கு கிழக்குல வந்து பெரிய எழுச்சியோட மாவீரர் நாள் கொண்டாடப்படும். பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டு போய் துயிலும் இல்லங்கள்ல வந்து அஞ்சலி செலுத்துவினம். இவ்வளவு பெரிய சம்பவம் வடக்கு கிழக்குல நடக்கும். அடுத்த நாள் விடிய வார சிங்கள பத்திரிகைகள்லையோ ஆங்கில பத்திரிகைகள்லையோ அதை பற்றி செய்தி போடவே மாட்டாங்க, போடவே மாட்டாங்க. அப்போ எப்படி சிங்கள மக்களுக்கு தெரியும்? சிங்கள மக்கள் நினைச்சு கொண்டிருக்கிறது என்னன்னு சொன்னா, இப்பதான் முதல் முறையாக நடந்திருக்கு போல கிடக்குன்னு சொல்லி. ஏனெண்டா அனுரகுமார திசாநாயக்காவில் புலவடிக்க தர வேணும், அது ஒரு காரணம். மற்றது வந்து இப்பதான் முதல் முறையாக நடக்குன்னு அவங்க நினைச்சா பிறகு ஜனாதிபதியே போய் விளக்கம் கொடுக்க வேண்டியதா போயிட்டுது. எனவே இப்படிப்பட்ட ஆட்களை வச்சுக்கொண்டு எப்படி பிரச்சனைகளை தீர்க்கிறது, எப்படி ஒரு ஒரு பிரச்சனைகளை தீர்க்கிறது? இப்ப தீர்க்க வலிக்கிட்டா, உடனடியாக தீர்க்க வலிக்கிட்டா இவங்க வந்து கத்தி குளறி பிழையா விளங்கி கொண்டு இருக்கிற சிங்கள கட்சிகள் இனவாதிகள் எல்லாம் புதுசு புதுசாக கிளம்பி கொண்டு வந்து எல்லாத்தையும் குழப்பி அடிச்சு இந்த ஆட்சியை வந்து இல்லாம பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஆட்சிக்கு வந்து உள்ள லஞ்சம் ஊழல் எல்லாம் செய்து கொண்டிருப்பாங்க. ஓம் தானே? எனவே வந்து அத்திவாரம் போடப்படணும். இந்த பிரச்சனையை வந்து உடனே தீர்க்க முடியாது. 2 மாசத்திலேயோ 3 மாசத்திலேயோ தீர்க்கவே முடியாது. அதுக்காக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நல்ல வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்கா என்று கேட்டா அப்படியும் இல்லை. இன்னும் வேகமாக செயல்படுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. குறிப்பாக எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்னுமே நிறைய செயல்படுறதுக்கு இருக்குது. அது தனி சப்ஜெக்ட், நாங்கள் அதை தனியே பார்ப்போம். எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தென்னிலங்கையில வந்து நிறைய வேலை செய்ய வேண்டி கிடக்கு. நிறைய விஷயங்களை கிண்டி கிளறி எடுத்து நிறைய பேரை அடிச்சுற ஓரமாக இருத்தி நிறைய ஊழல்கள் எல்லாத்தையும் வெளியில கொண்டு வந்து ஒவ்வொருத்தரையும் வந்து இப்போ தமிழ் மக்களுக்கு நீங்கள் கொடுமை செய்த நீங்கள் இந்த இனப்பிரச்சனையை வந்து சொதப்பினீங்கள், இப்படியெல்லாம் நாட்டில் யுத்தத்தை வர வச்சு நீங்கள் சொல்லி நேரடியாக அவர்கள் மேலே நடவடிக்கை எடுத்தால் அதை வந்து பிழையாக விளங்கி கொள்வாங்க. எனவே அவைகளுக்கு மேலே நடவடிக்கை எடுக்கணும் சொன்னால் லஞ்ச ஊழலை கொண்டு வரணும். ஏன்னு சொன்னால் தென்னிலங்கையில் வந்து லஞ்ச ஊழல் வாங்காத யாருமே இல்லை. எனவே இவையில அடக்கிறதுக்கு லஞ்ச ஊழலை கையில் எடுக்கிறதான் ஒரே வழி. அதான் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இப்போ லஞ்ச ஊழல் எடுத்து அது சம்பந்தமான விசாரணைகள் எடுத்து எல்லாரையும் வந்து விசாரணைக்கு கூப்பிட்டு எல்லாரையும் வந்து நீதிமன்றத்துக்கு கூப்பிட்டு எல்லார் மேலேயும் முத்திரை குத்தப்படுது. நீ ஊழல்வாதி தானே, நீ லஞ்சம் வாங்கினி தானே, எனவே நீ சத்தம் போடாம ஓரமாயிரன்னு சொல்லி இப்போ ஒவ்வொரு தடவை அடக்கி கொண்டு வருபடுது. சுருக்கமாக சொல்லப்போனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நல்ல ஒரு ஃபவுண்டேஷன் ஒன்று போட்டு கொண்டு வரார். ஃபவுண்டேஷன் சரியா இருந்தால் தான் அந்த கட்டிடம் சரியாக இருக்கும். இதுதான் மறுக்க முடியாத உண்மை. ஒரு ஃபவுண்டேஷனை வந்து 3 மாசத்திலேயோ 2 மாசத்திலேயோ 5 மாசத்திலேயோ போட முடியாது.
ஒன்றுமே செயல்படாமல் சும்மா இருக்கிறார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா. லஞ்ச ஊழல் செய்து கொண்டு சும்மா இருக்கிறார்னு சொன்னால் நாங்கள் சொல்லலாம், எப்போ பார்த்தாலும் லஞ்சம் ஊழல் செய்து கொண்டு இருக்கிறீங்கன்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் மஹிந்த ராஜபக்ச வந்து சும்மா தான் இருந்தவர். தான் தன்னுடைய குடும்பம், தன்னுடைய ஊழல், தன்னுடைய பேரில் ஏர்போர்ட்டுகள், தசாவதாரம் மாதிரி அங்கங்கே மாளிகைகள் கட்டி கொண்டு பேசாமல் இருந்தவர். அப்போ நாங்கள் பேசாம தான் இருந்த நாங்கள். அதுக்கு பிறகு நல்லாட்சி அரசாங்கம் என்று சொல்லி அதுக்கு எங்கடையாக்களும் ஆதரவு கொடுத்து அவையிலும் ஒன்றுமே உருப்படியாக செய்யலை. வடமாகாண சபை என்று ஒன்று அமைச்சு அதுக்கு காசு ஒதுக்கி அதில் ஊழல் செய்து இந்த மாதிரி தான் போய் கொண்டு வந்ததே தவிர நல்லாட்சியிலேயும் ஒன்றுமே உருப்படியாக செய்யலை. அதுக்கு பிறகு கோத்தபாய ராஜபக்ச வந்து கேட்கவே வேண்டாம், அப்பவும் நாங்கள் பேசாம தான் இருந்த நாங்கள். அதுக்கு பிறகு ரணில் விக்ரமசிங்க வந்து பொருளாதார பிரச்சனை தீர்க்கிறேன், பொருளாதார பிரச்சனை தீர்க்கிறேன், பொருளாதார மீட்சியை கொண்டு வரேன்னு சொல்லி ஒரு பக்கம் படத்தை காட்டிக்கொண்டு இந்தியாவில் பார் லைசன்ஸ்களை அள்ளி கொடுத்ததும், 122 கோடியை தூக்கி அமைச்சர்மாருக்கும் பாராளுமன்ற உறுப்பினருக்கு கொடுத்ததும், ஜனாதிபதி நிதியத்தை வந்து வேஸ்ட் ஆக்கினதும் என்று சொல்லி அவர் தன்னுடைய பங்கு செய்தவர். அப்போ நாங்கள் பேசாம தானே இருந்த நாங்கள். எனவே சுருக்கமாக சொல்லப்போனால் கடந்த 15 வருஷமாக நாங்கள் பேசாமல் இருந்து போட்டு சொல்லப்போனால் அங்கிருந்த ஒவ்வொருத்தருக்குமே வந்து ஒவ்வொரு சந்தர்ப்பங்களை வந்து ஆதரவு கொடுத்து போட்டு, எங்களுடைய கட்சிகள் ஆதரவு கொடுத்தவே தானே கொடுத்து போட்டு பேசாமல் இருந்து போட்டு இப்போ வந்து நின்று உடனே தீர்க்கையில் உடனே தீர்க்கையிலன்னு சொல்றது முழுக்க முழுக்க அரசியல். எனவே அன்பான மக்களே, நாங்கள் விளங்கிக் கொள்ளணும் என்னதான் நடக்குது நாட்டில், என்ன நடக்குது, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறார். ஏன் நான் இதை சொல்றேன்னு சொன்னால் ஜனாதிபதியை ஆதரிக்கணுமெண்டோ அல்லது என்பிபி ஆதரிக்கணுமெண்டோக்கா சொல்லல. நான் அவருடைய உரைகளை வந்து தொடர்ந்து கேட்டுக்கொண்டு வரேன். நான் அவர் என்ன சிந்திக்கிறார், என்ன பிளான்ல இருக்கிறார், என்ன நோக்கம் என்று சிந்திக்கிறேன். நான் இதுவரைக்கும் நாங்கள் பார்த்த ஜனாதிபதிகளை விட இவர் வித்தியாசமான ஜனாதிபதி, அதுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்கிறார். எனவே லஞ்ச ஊழலை முதல் ஒழிச்சு அதோட வந்து இவர் பொருளாதாரத்தில் போய் மாட்டுப்படுவார், இவருக்கு பொருளாதார ரீதியாக கொண்டு போக தெரியாது, நாட்டில் பெரிய கஷ்டம் பிறப்பதுன்னு சொல்லி இப்போ கத்தி கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு பார்த்து கொண்டிருக்கிறாங்க, எப்போ இவர் சறுக்குவாருன்னு பார்த்து கொண்டே இருக்காங்க. இப்போ வரவு செலவு திட்டத்தை கண்ணுக்குள்ள எண்ணெய் விட்டு பார்த்து கொண்டிருக்கிறோம், அதில் என்ன புலப்படி என்ன செய்யலாம் என்று சொல்லி. எனவே அதையும் ஜனாதிபதி சரியாக கையாள வேண்டி கிடக்குது. எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஒரே நேரத்தில் நிறைய பிரச்சனைகளை வந்து பார்க்க வேண்டி இருக்குது. அதனால தான் சில சில விஷயங்கள் வந்து தாமதமாகுதே ஒழிய மற்றபடி சுடுவது மடி எப்படி என்று சொல்லி தீர்வு காணவே முடியாது. அப்படி காணவே முடியாது. சரியான அத்திவாரம் போடப்பட வேணும். எனவே 76 வருஷமா ஊறி போயிருந்த ஒரு விஷயத்தை ஒரு நாள்ல மாற்ற முடியாது. அதோட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அதை ஊதி ஊதி அவரும் பெருப்பிக்கிறாரா? இல்ல. அவர் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டு வரார், நாட்டில் வந்து இனவாதத்துக்கு இடம் இல்லை, இனவாதம் கதைக்கலாது, இனவாதிகளுடைய பிரச்சனை, பழைய அரசாங்கங்கள் செய்த பிரச்சனைகள், அவையெல்லாம் இதை திட்டமிட்டு உருவாக்கினார்கள், இனங்களுக்கு இடையில பிரச்சனைகளை உருவாக்கினார்கள் என்று சொல்லி திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டு வரார். எனவே நாட்டில் என்ன நடந்ததுன்றதை சரியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சுக்கார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா. ஒரு பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான முதலாவது ஸ்டெப்பே அந்த பிரச்சனையை வந்து புரிஞ்சு கொள்றதான். அந்த பிரச்சனையை வந்து சரியான முறையில் புரிஞ்சு கொள்றதான். அதை புரிஞ்சு கொண்டாலே போதும், அந்த பிரச்சனைக்கான தீர்வு வந்து தண்டப்பாட்டில் வந்து விழும். எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த 76 வருஷமா என்ன நடந்தது, நாங்கள் எப்படி பிரிக்கப்பட்டோம், எப்படி நாங்கள் சண்டைக்குள்ள வந்தோம், எப்படி நாங்கள் மோதிக்கொண்டோம், எங்களுக்குள்ள என்னதான் நடந்தது, இலங்கையில என்னதான் நடந்தது, ஏன் நாங்கள் நாசமா போனோம் என்று சொல்லி வடிவா விளங்கி வச்சுக்கார். அப்படி வடிவா விளங்கி கொண்ட ஒரு ஆளால தான் அவர் அதை தூண்டுறாரா? இல்லை. அவரும் அதே பாதையில போறாரா? இல்லை. அதே பழைய தவறுகள் அவர் செய்கிறாரா? இல்லை. அப்படி எதுவுமே இல்லை. அப்படி இருக்கிற ஒரு ஆளால தான் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும். எனவே நாங்கள் இன்னும் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும்ன்றதான் என்னுடைய புரிந்துணர்வு. ஏன்னு சொன்னா மஹிந்த ராஜபக்சவை நாங்கள் சகிச்சோம், கோத்தபாய ராஜபக்சவை சகிச்சோம், மற்ற மற்ற ஆட்கள் எல்லாத்தையும் சகிச்சோம்.
அனுரகுமார திசாநாயக்காவை சகிக்க முடியாமல் கத்தி கொண்டிருக்கிறோம். கத்துறது நாங்கள் இல்லை, இந்த ஊடகங்களும் எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகளும். எனவே அவைக்கு பின்னால சுயநலம் இருக்குது. அவையில் அப்படி கத்தி கத்தி அங்கே இருக்கிற தென்னிலங்கையில் இருக்கிற அவையோட நண்பர்களுக்கு வந்து சாமரம் வீசணும். இதுதான் அவையின் நோக்கம். எனவே பொதுமக்களாகிய நாங்கள் விளங்கிக் கொள்ளணும், இது கொஞ்சம் டைம் எடுக்கும். இதுக்கு வந்து அத்திவாரம் போடப்படணும். இங்கே வந்து கனபேற்ற வாயை வந்து அடக்கணும். கனபேரை வந்து அடிச்சு ஒரு ஓரமாக இருத்தி அவங்கள ஒரு மாதிரி அமர்த்தி போட்டு தான் பிரச்சனையை தீர்க்கிற முயற்சியில் ஈடுபட முடியும். எனவே இந்த பாதையில தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் போய்க்கொண்டிருக்கிறார். அவர் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் நிதானமாக இருக்குது. அவர் போடுற ஒவ்வொரு அத்திவாரமும் வந்து ஒரு ஆக்கபூர்வமாக இருக்குது. அது வந்து எதிர்காலத்தை நோக்கமாக கொண்டிருக்குது. அப்பேக்க நாங்களும் கொஞ்சம் பொறுத்து கொள்ளணும், நாங்களும் கொஞ்சம் அனுசரிச்சு கொண்டு போகணும். இதுதான் உண்மை. எந்த ஒரு பிரச்சனையும் வந்து 3 மாசத்துக்குள்ள தீர்க்கவே முடியாது. அப்படி தீர்க்க முடியும் என்று யாராவது நம்பினா தமிழரசு கட்சியினுடைய தலைவர் பிரச்சனை ஏன் ஒரு வருஷத்துக்கு மேல நீடிக்குது? அந்த கேள்விக்கு யாராவது பதில் சொன்னீங்கன்னு சொன்னா இந்த கேள்விக்கான பதிலையும் காணலாம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.